ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது பசலைக்கீரையை அன்றாட உணவில் சேர்க்க வேண்டிய மிக முக்கியமான கீரை பசலைக்கீரை பற்றி தான் பார்க்க போகிறோம். சின்னதாக இருக்கும் இந்த கீரை உடலுக்கு அளிக்கும் நன்மைகள் நம்ப முடியாத அளவு அதிகமாக இருக்கிறது. பசலைக்கீரையில் விட்டமின்கள் A, C, K, இரும்பு, கால்சியம், நார்ச்சத்து, ஆன்டி-ஆக்சிடென்ட் நிறைந்த ஒரு சூப்பர் உணவு. தினமும் சிறிது பசலைக்கீரை சாப்பிட்டால் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி கணிசமாக அதிகரிக்கும். ஜலதோஷம், சோர்வு, அழற்சி போன்றவை நீங்க உதவுகிறது. இதில் உள்ள இரும்பு இரத்த சோகையை குறைத்து ஹீமோகுளோபின் அளவை உயர்த்தும். அதனால் குழந்தைகள், பெண்கள், கர்ப்பிணி பெண்கள் அனைவருக்கும் மிக உகந்த கீரை பசலைக்கீரை. பசலைக்கீரை கண் பார்வையை மேம்படுத்துகிறது. இதில் உள்ள விட்டமின் ஏ மற்றும் லூட்டின் கண்களில் ஏற்படும் வறட்சி, பார்வை குறைவு, வயது சம்பந்தமான கண் பிரச்சனையை குறைக்க உதவுகிறது. இதில் உள்ள பொட்டாசியம், நார்ச்சத்து இதயத்தை பாதுகாக்கவும், இரத்த அழுத்தத்தை சீராக வைத்துக் கொள்வதும், இதயம் ஆரோக்கியமாக செயல்படுவதில் பசலைக்கீரை முக்கிய பங்கு வகிக்கிறது. மேலும் பசலைக்கீரை ஜீரண சக்தியை அதிகரிக்கிறது. வயிற்று பெருமல், மலச்சிக்கல் போன்ற பிரச்சனையை தீர்க்க உதவுகிறது. இதற்கு மேலாக இதில் உள்ள ஆன்டி-ஆக்சிடென்ட் உடலை நச்சுக்களிலிருந்து காக்கிறது. தோல் பளபளப்பாகவும் தலைமுடி வலுவாகவும் இருக்க உதவுகிறது. பசலைக்கீரை சாம்பார், கூட்டு, பொரியல், ஸ்மூதி, சூப், பாலக் பன்னீர் என்ற பல வகைகளில் சாப்பிடலாம். ஒரு சிறிய அளவு பசலைக்கீரையை உணவில் சேர்த்து கொண்டால் உங்கள் உடல் முழுவதும் ஆரோக்கியம் மேம்படும். பயன்படுத்தி பலன் பெறுவோம். Thank you.